வணக்கம். 10 மற்றும் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு 16/5/2025 அன்னைக்கு ரிசல்ட் வந்துடுச்சு. நிறைய பேர் நல்ல மதிப்பெண் எடுத்திருப்பீங்க. சில மாணவர்கள் நான் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கல, மதிப்பெண் குறைவாக இருக்குது அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அவங்க விடைத்தாள் நகல் கோரி விண்ணப்பிக்கலாம். 19/5/2025 அன்னைக்கு பிற்பகல் 2 மணி முதல் மாணவர்களுக்கு தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் கிடைக்கும். நீங்கள் எந்த ஸ்கூலில் படிச்சீங்களோ அந்த ஸ்கூல்லேயே போயிட்டு நீங்கள் அந்த தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ், அதாவது ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதை கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். 10ஆம் வகுப்பு மாணவர்களை பொறுத்தவரைக்கும் அவங்களுக்கு டிசியும் தருவாங்க. ஸோ 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு டிசியும் தற்காலிக மதிப்பெண் சான்றிதழும் நீங்கள் படித்த பள்ளியிலேயே கேட்டு வாங்கிக்கோங்க. நீங்கள் விடைத்தாள் நகல் கோரி விண்ணப்பிக்கணும் அப்படின்னா உங்களுடைய மதிப்பெண்ணை retotal பண்ணுறது அல்லது ரீவேல்யூவேஷன் பண்ணுறது அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் செய்யணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் விடைத்தாள் நகல் கோரி தான் விண்ணப்பிக்கணும். அதனால் நீங்கள் எந்த ஸ்கூலில் படிச்சீங்களோ அந்த ஸ்கூல்லையே விடைத்தாள் நகல் கோரி நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா 20/5/2025 செவ்வாய்க்கிழமை காலையில் 11 மணி முதல் 24/5/2025 சனிக்கிழமை மாலை 5 மணி வரை நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா விடைத்தாள் நகல் கோரி தான் விண்ணப்பிக்கணும். ஸோ இந்த விண்ணப்பிச்சிட்ட பின்னாடி அந்த விடைத்தாளை நீங்கள் வந்து பார்க்கலாம், நீங்கள் எப்படி திருத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பார்க்கலாம். அல்லது நீங்கள் எந்த ஸ்கூலில் படிச்சீங்களோ அந்த அங்கே படித்த அந்த ஆசிரியர்கிட்ட கொடுத்து திருத்த சொல்லலாம். திருத்திட்டு நீங்கள் retotal போடுறதுனாலும் retotal போடலாம், ரீவேல்யூவேஷனே பண்ணணும்னாலும் ரீவேல்யூவேஷனும் பண்ணிக்கலாம். அது விடைத்தாள் நகலை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துட்ட பின்னாடி விடைத்தாள் நகலை டவுன்லோட் பண்ணுறதுக்கு dge.tn.gov.in அந்த இணையதள முகவரியில் போயிட்டு நீங்கள் விடைத்தாள் நகலை டவுன்லோட் பண்ணிக்கலாம். விடைத்தாள் நகல், அதாவது copy of the answer script, அதாவது உங்களுடைய ஆன்சர் ஸ்கிரிப்டை நீங்கள் பார்க்கறதுக்கு அந்த விடைத்தாள் நகலை டவுன்லோட் பண்ணிக்கிறதுக்கு அதுக்கு கட்டணம் வந்து 275 ரூபாய். நீங்கள் எந்த ஸ்கூலில் படிச்சீங்களோ அந்த ஸ்கூலில் போய் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கோங்க. நன்றி.